ஒரு masala box.
Hi friends, welcome to our channel Masala Box. நம்ம வந்து இவ்வளோ நாளாக வந்து ஃபைவ் மினிட்ஸ் ரெசிபி பார்த்துட்டு இருந்தோம். இன்னும் அம்மா வந்து போன பதிவுலேயும் வந்து ஃபைவ் மினிட்ஸ் ரெசிபி சொல்லியிருந்தாங்க. இப்போது இந்த பதிவுலேயும் வந்து ஃபைவ் மினிட்ஸ் ரெசிபி ஒன்று பண்ண போகிறாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த ரெசிபிஸ் எல்லாத்தையும் வந்து நீங்கள்லாம் வந்து பண்ணியிருப்பீங்க, எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறோம். நீங்கள் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணணும். பண்ணிங்கன்னா தான் நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு எந்த மாதிரியான டேஸ்ட் வந்திருக்கு அப்படின்றது தெரியும். லாஸ்ட் வீடியோவில் வந்து லாஸ்ட்டு ரெசிபிக்கு முன்னாடி வந்து நம்ம கார பணியாரம் பண்ணியிருந்தோம். அதை வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சித்தப்பா பையன், அதாவது என்னோடய தம்பி, அவங்க வீட்டில் வந்து பண்ணியிருக்காங்க. அவர் வந்து அதை எனக்கு ஃபோன் பண்ணியே எங்கள் அம்மா கிட்டே சொன்னார். அம்மா வந்து இது மாதிரி, அம்மா பெரியம்மா நாங்கள் வந்து வீட்டில் பண்ணியிருக்கோம், சூப்பராக வந்திருக்கு, கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த கற்றாழை இது கற்பூரவள்ளி பஜ்ஜி, வெத்தலை பஜ்ஜி எல்லாம் வந்து செஞ்சு பார்த்து தான் கமெண்ட்ஸ் எல்லாம் நல்லா பண்ணாங்க.
ஆமாம் ஆமாம், வெத்தலை பஜ்ஜி எல்லாம் ரொம்பவே கிறிஸ்பியாக இருந்தது மேடம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபோனும் பண்ணி கால் பண்ணியும் சொல்லியிருந்தாங்க.
ஃபோன் பண்ணி கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க.
நேர்லேயும் வந்து ரெண்டு மூணு பேர் நேர்லேயும் வந்து இங்கே எங்கள் சரௌண்டிங் நெய்பர்ஸ் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்களும் அதே மாதிரி பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸை வந்து நீங்கள் சொல்லலாம். உங்கள் கமெண்ட்ஸில் ஏதாவது டிப்ஸோ இல்லை ஏதாவது ப்ராப்ளம்ஸ் டிஷ்ஷில் ஏதாவது இருந்ததுன்னா அம்மா வந்து அதுக்கு உண்டான விளக்கத்தை உங்களுக்கு கொடுப்பாங்க.
உங்கள் கருத்துக்கள் ஏதாவது
சரிங்களா? இவ்வளோ நாள் வந்து நம்ம டிஷ்ஷுக்கு வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வியூ பண்ணவங்களுக்கு, கமெண்ட் பண்ணவங்களுக்கு, லைக் பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும், ஆமாம், எல்லாரும் உங்கள் ச உங்கள் சப்போர்ட் எல்லாம் வந்து ரொம்ப உங்க நீங்கள் சப்போர்ட் பண்ணது ரொம்ப thanks.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்போ அம்மா வந்து என்ன ரெசிபி பண்ண போகிறாங்க இன்றைக்கி அப்படின்றத வந்து நம்ம அம்மா கிட்டே கேட்போம். என்ன ரெசிபிமா பிளான் பண்ணியிருக்கீங்க?
இது ஒன்றும் இல்லைப்பா, சிம்பிள் ரெசிபி தான். நம்ம வீட்டில் வந்து கோவிலுக்கெல்லாம் maavilakku போடுவோம் இல்லையா? வீட்டில் வெள்ளிக்கிழமை, அது ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் கோவிலில் maavilakku போடுவோம், வீட்டில் maavilakku போடுவோம் இல்லையா? அந்த maavilakku மாவெல்லாம் வேஸ்ட் ஆக்காமல் அதை வந்து நான் ரெசிபியாக கன்வெர்ட் பண்ணிடுவேன். அந்த maavilakku மறுநாள் காலையில் அதை ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு ரெசிபி மாதிரி ஆக்கிடுவேன். அதை தான் வந்து இப்போ பண்ண போகிறோம். அந்த மாவு, அந்த maavilakku மாவை உடச்சிட்டு அதில் என்னென்ன கலக்கிறோன்றது அந்த அடுத்து நம்ம செய்யும்போது நான் சொல்கிறேன்.
ஆமாம்
அது வந்து நல்லா இனிப்பு dosai மாதிரி இருக்கும். நமக்கு வேணும்னா இனிப்பு dosai மாதிரியும் ஊற்றிக்கலாம். இல்லை நீங்கள் ஆயில் பற்றி அப்ஜெக்ஷன் இல்லை அப்படின்னா கூட ஆயில்லையும் நீங்கள் பணியாரம் மாதிரியும் ஊற்றிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், அது நல்லா இருக்கும். நீங்கள் நம்ம மாவிளக்கெல்லாம் கோவிலில் பண்ணுறது வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா? சாமிக்கு ப நைவேத்தியம் பண்ணுறோம், அதை வேஸ்ட் பண்ண வேண்டாமே. நான் நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். அந்த மாவெல்லாம் எடுத்து வச்சு நான் வெள்ளிக்கிழமையே வந்து வீட்லேயும் பண்ணோம், கோவில்லையும் பண்ணோம். maavilakku செஞ்சு எடுத்துகிட்டு வந்தோம். அதனால் அந்த மாவை அப்படியே வந்து பண்ணிட்டேன் நான். இப்போ அந்த ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
ஆமாம்
இது ஒன்றும் இல்லை, ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆச்சு. நல்லா ரெடி பண்ணோம், டக்குன்னு ஊற்றியாச்சு.
அதை அந்த நீங்கள் பார்க்க போகிறீங்க, எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம maavilakku வந்து எவ்வளோ பக்தியோட கடவுளை வேண்டிக்கிட்டு நம்ம வந்து பண்ணுறோம். அதை வந்து வேஸ்ட் பண்ணி தூக்கி போட்டோம்னா அதுக்கு உண்டான பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்காது ஃபுல்லாக. அதை வந்து நம்ம சாப்பிடணும். சில பேர் வந்து அந்த maavilakku அப்படியே சாப்பிடுவாங்க. நிறைய பேருக்கு அது பிடிக்கும், சில பேருக்கு அது பிடிக்காது. அந்த maavilakku வந்து ரொம்ப காஞ்சி போயிருக்கும், அதை வந்து சாப்பிட மாட்டாங்க, ட்ரை ஆகிடும்.
ட்ரையாக இருக்கிறதெல்லாம் சாப்பிட பிடிக்காது.
ஆமாம், அதை வந்து என்ன பண்ணுறதுன்றதும் நிறைய பேருக்கு தெரியாது. அதை ஃப்ரிட்ஜ்லேயே வச்சு வேஸ்ட் பண்ணி நிறைய வீடுங்களில் நான் பார்த்துருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் வீடுங்களெல்லாம் எல்லாம் தூக்கி கீழே தான் போடுவாங்க. அது ரொம்ப தப்பு. நார்மலாக நம்ம கடவுளை வேண்டிக்கிட்டு ஒரு விளக்கு ஒன்று போடுறோம். அந்த விளக்குக்கு நம்ம மொத்த நம்மளோட மொத்த இதுவையும் வந்து அந்த விளக்குக்கிட்ட சொல்லி தான் சாமிக்கு எடுத்துகிட்டு போகிறோம். ஸோ அப்படி இருக்கிறப்போ நம்ம கஷ்டங்களை எல்லாம் வந்து அந்த விளக்கு மூலியமாக தான் கடவுள்கிட்ட காட்டுறோம். அப்போது வந்து அந்த விளக்கை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதில் வந்து ஒரு டிஷ் பண்ணி நம்ம சாப்பிடணும். அது வந்து அம்மா வந்து ரெகுலராகவே அதை தான் கடைப்பிடிப்பாங்க. எங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே அந்த maavilakku வந்து வேஸ்ட் பண்ண மாட்டாங்க.
எந்த ஒரு பொருளுமே வேஸ்ட் பண்ண மாட்டேன் நான்.
ஆமாம் ஆமாம்
எதாக இருந்தாலுமே இப்போ மதியம் செய்கிறோம், ஏதாவது அது மீர்ந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது அதை நைட்டுக்கு டின்னராக கன்வெர்ட் பண்ணிடுவேன், வேஸ்ட் பண்ண மாட்டேன்.
ஆமாம், அதை ஒரு ரெசிபியாக மாற்றிடுவாங்க. அந்த ரெசிபியும் நல்லாவே சுவையாகவே பண்ணுவாங்க. நார்மலாக எல்லாரும் என்ன டேஸ்ட்டு கேட்குறாங்களோ அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரியே பண்ணி கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் வந்து அம்மா வந்து உங்களுக்கு இன் ஃபியூச்சரில் வந்து அடுத்தடுத்த பதிவில் உங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டே வருவாங்க. இந்த ரெசிபியை வந்து நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் வீட்டில் இது ஆடி மாதம் அடுத்தடுத்து நீங்கள் வந்து maavilakku போடுறதெல்லாம் வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. இதுக்கு முன்னாடி போட்டிருந்தாலும் இந்த ரெசிபியை நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். maavilakku போடாதவங்களும் வந்து இதோட ரெசிபியில் என்னென்ன கலக்கலாம் அப்படின்னு அம்மா உங்களுக்காக சொல்லியிருக்காங்க. ரெசிபியில் சொல்லுவாங்க. சொல்லும்போது நீங்கள் அந்த மாவு அந்த ஐட்டத்தை சேர்த்து நீங்கள் போட்டுக்கலாம்.
maavilakku வந்து நம்ம அரிசி மாவில் தான் பண்ணுவோம். maavilakku அரிசி மா அரிசி பச்சரிசி ஊற வச்சு காய வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பொடி பண்ணிவிட்டு அதில் வெல்லம் சேர்த்து ஏலக்காய் பொடி போட்டு அதை மாவிளக்காக பிடிப்போம். அதுதான் அதோட மூணு கண் மூணு பொருளை வச்சு தான் அது பண்ணுறது maavilakku. நம்ம அரிசி மாவை பண்ணுறதுனால நம்ம அது கூட என்ன தேவையோ, எது போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குமோ அதை பார்த்து நம்ம செஞ்சுக்கலாம்.
அதே தான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். maavilakku போடுறவங்க இப்படி ட்ரை பண்ணுங்கள், போடாதவங்க இந்த கண்டென்ட்டை போட்டு ஆமாம் ஆமாம் இந்த டிஷ்ஷஸை வச்சு நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
போடாதவங்களும் இந்த மூணு பொருளுங்களை வச்சு நீங்கள் செஞ்சுக்கலாம்.
நீங்கள் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸ் எப்பவும் போல் நீங்கள் சொல்லணும்.
உங்கள் கமெண்ட்ஸ்
இதை வந்து வியூ பண்ணி நீங்கள் ஷேர் பண்ணணும், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்பவும் போல் உங்கள் சப்போர்ட்ஸ் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். சரி வாங்க நம்ம இப்போ ரெசிபியை பார்க்கலாம்.
எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க.
maavilakku துருவிய தேங்காய் ஒரு கப்பு, நாட்டு சர்க்கரை அரை கப்பு, கோதுமை மாவு அரை கப்பு, மைதா மாவு அரை கப்பு. இப்போது இந்த maavilakku வந்து நம்ம வீட்டில் பண்ணது, கோவில்லையும் வீட்லேயும் நேற்று வெள்ளிக்கிழமை பண்ணோம். இன்றைக்கி அதை வந்து ஒரு ரெசிப்பியாக மாற்றிடலாம். எப்படி பண்ணுறது பார்க்கலாம். இப்போது மாவை நல்லா பெச அந்த maavilakku மாவை நல்லா பொடி பண்ணிக்கணும். நல்லா பொடிச்சு எடுத்துக்கணும். கையால் உதிரி உதிரியாக பண்ணிட்டு இப்போது தேங்காயை போட்டுக்கலாம்.
அடுத்தது நாட்டு சர்க்கரை கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா நாட்டு சர்க்கரை நான் கம்மியாக போடுறேன். என் maavilakkuலேயே வந்து மா இது இனிப்பு இருக்கும், அதனால் கம்மியாக போடுறேன். இந்த கோதுமை மாவு அரை கப்பு, மைதா மாவு அரை கப்பு. இது இனிப்பு dosai மாதிரி இருக்கும். maavilakku வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, அதனால் சரி அதை ஒரு டிஃபன் மாதிரி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டோம். இப்போது தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் அந்த விஸ்குலேயும் பிசைஞ்சிக்கலாம். நம்ம முதல் பிசைஞ்சிட்டு அப்புறம் விஸ்கில் கலக்கலாம். dosai மாவு பதத்தில் கலந்துக்கணும். இதை கலந்தாச்சு. இப்போது ஸ்டவ் பற்ற வச்சு dosai தவா வச்சுருவோம். dosai தவா காஞ்சதும் இது வந்து நம்ம dosai மாதிரி வார்த்து எடுத்துக்கலாம். இது நல்லா இனிப்பாக இருக்குங்க, இதுவுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. maavilakku வந்து பழ சாமிக்கு கும்பிட்டதெல்லாம் வேஸ்ட்டாக வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லையா, அதனால நான் எப்போவும் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். இதுக்கு வந்து எண்ணெய் ரொம்ப தேவைப்படாது, கொஞ்சம் எண்ணெய் இருந்தால் போதும். தவாலாம் தொடச்சி க்ளீன் பண்ணுவோம். இது இது வந்து தண்டவாள தவா. இதுவும் ரொம்ப வருஷத்துது, அது பழ பழகி இருக்கிறதுனால எனக்கு தவா போட மனசு வரல. புது தவாலாம் அந்த அளவுக்கு நமக்கு கிறிஸ்பாக வராது. இதில் வந்து ரவை மைதா தோசைலாம் நல்லா கிறிஸ்பாக வரும். அது இன்னொரு வாட்டி நான் ரெசிப்பியில் நான் காட்டுறேன் ரவை மைதா தோசையை. வார்த்துடலாம். இதில் மாவை வார்த்துட்டு dosai ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுவோம். ரொம்ப தேய்க்காமல் லேசாக தேய்க்கணும். எண்ணெய் ஒரு அரை ஸ்பூன் ஊற்றினா போதும். கொஞ்ச நேரம் இப்போது இது செவந்திருக்கு, திருப்பி போட்டுட்டு இன்னும் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றணும். திருப்பி போட்டாச்சு. இப்போது சுற்றி அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடுவோம். நடுவில் கொஞ்சம் ஓட்டம் போட்டுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டோம்னா அது சென்டர் பாகத்துலலாம் வெந்திருக்கும். அதனால தான் அது நடுவில் ஓட்டை போடுறது. இப்போ செவந்துருச்சு, எடுத்துடலாம் தோசையை. சூப்பராக இருக்குது பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. ஓகே, dosai ரெடி. நல்லா சூப்பராக சாப்பிட கிறிஸ்பாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இது வந்து வேணும்னா நம்ம கொஞ்சம் உப்பு கூட போட்டுக்கலாம். கொஞ்சம் டேஸ்ட்டு அதிகப்படுத்தி கொடுக்குறோம், உங்களுக்கு தேவைன்னா உப்பு போட்டுக்கலாம்.